இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று அளிக்கப்பட்ட மனு குறித்து தேர்தல் ஆணையம் விரைவில் முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேலும் இதுகுறித்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட OPS உள்ளிட்டவர்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன்படி ஏற்கனவே இதுகுறித்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு உத்தரவு பிறப்பித்து தெரிந்த நிலையில் EDAPADI PALANISAMY தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் பதில் மனு ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் OPS பதில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் ஒருமுறை முதன்மை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தலைமை 5 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அதனை பொதுக்குழுவின் ஒரு சிறப்பு தீர்மானம் மூலம் கலைத்து விடவோ அல்லது செல்லாது என்று முடக்கிவிடவோ முடியாது. தற்போது உள்ள கட்சியின் நிர்வாகம் என்பது சட்டவிரோதமானது. அவ்வாறு செயல்படும் கட்சி தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது. எனவே தற்போதைய அதிமுக கட்சி மற்றும் இரட்டை இலை சின்னத்தை EDAPADI PALANISAMY பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும். இந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்று OPS தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.